நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays. ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT.
தீவிரமாக பெய்து வருவதால் தென்காசி மாவட்டம் பழைய குற்றாலம் மற்றும் மெயின் அருவியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் இன்றுடன் 9வது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜன் வழங்க கேட்கலாம். ராஜன், வணக்கம். வடகிழக்கு பருவமழையின் தீவிரத்தினால் தென்காசி மற்றும் தமிழகத்தில் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் அருவியில் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
அதாவது மோகன், கடந்த 16ஆம் தேதி முதல் தமிழகத்தில் பரவலாக வடகிழக்கு பருவமழை என்பது தொடங்கியது. தொடங்கிய நாள் முதலிருந்து அனைத்து மாவட்டங்களிலும் மழை பெய்து வருகிறது. அதிலும் குறிப்பாக தென்காசி மாவட்டம் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, தமிழக கேரள எல்லைப் பகுதி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து இடைவிடாத கனமழை என்பது பெய்தது. இதனால் மாவட்டத்தில் உள்ள அணைகளின் நீர்மட்டமும் என்பது வெகுவாக உயர்ந்து வருகிறது. இந்த நிலையில்தான் உலகளவில் புகழ்பெற்ற சுற்றுலாத்தலமாக உள்ள குற்றாலத்திலும் தண்ணீர் என்பது ஆர்ப்பரித்து கொட்ட தொடங்கியது. அதாவது நீண்ட நாட்களாக சீசன் காலங்கள் முடிந்த பிறகும் நீண்ட நாட்களாக அருவியில் குறைந்த அளவே தண்ணீர் என்பது காணப்பட்டது. இந்த நிலையில் தற்போது இந்த வடகிழக்கு பருவமழையால் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அதிதீவிர கனமழை பெய்ததன் காரணமாக காட்டாற்று வெள்ளமே ஏற்பட்டது. பின்பு படிப்படியாக தண்ணீர் என்பது குறைந்தாலும் தற்போது அந்த காற்றாற்று வெள்ளம் என்பது ஏற்படும் போது மெயினருவி மற்றும் பழைய குற்றாலம் பகுதியில் அந்த பெண்கள் உடைமாற்றும் அறை, அந்த கருப்பு தடுப்பு வேலிகள் மற்றும் சுற்றுலா பயணிகள் நடந்து செல்லக்கூடிய அந்த பகுதியில் உள்ள அந்த பாலத்தில் உள்ள கம்பிகள் அனைத்துமே இந்த காற்றாற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. அதேபோல் பழைய குற்றாலம் பகுதியிலும் அப்படிதான் சுற்றுலா பயணிகள் நடந்து செல்லக்கூடிய அந்த பாதை வழியாக பாதுகாப்பு வளையங்கள் அனைத்துமே இந்த காற்றாற்று வெள்ளத்தின் என்பது அடித்து செல்லப்பட்டது. இதனால் சுற்றுலா பயணிகள் மெயினருவி மற்றும் பழைய குற்றாலம் அருவியில் தற்போது 9வது நாளாக இன்று வரை குளிப்பதற்கு தடை என்பது நீடித்து வருகிறது. மேலும் மாவட்ட நிர்வாகம் இந்த பணிகள், அதாவது பழைய குற்றாலம் பகுதி அருவி என்பது வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த மெயினருவி பகுதி குற்றாலம் பேரூராட்சி கட்டுப்பாட்டில் உள்ளது. அதனால் அந்தந்த துறை அதிகாரிகள் அந்த சீரமைக்கும் பணி என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. முழுமையாக அந்த பணிகள் முடிவடைந்த பின்புதான் அருவிகள் குளிப்பதற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பழைய குற்றாலம் பகுதியில் சில தினங்களுக்கு முன்பு ஒற்றை காட்டு யானை என்பது பகல் நேரத்திலும் உலா வந்ததால் அங்கிருந்து சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. மேலும் அந்த சுற்றுலா பயணியின் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று ஏற்கனவே வனத்துறை ஒரு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதுக்கு சில தினங்களுக்கு முன்பு கரடி நடமாட்டமாக இருந்தது. இதனால் இந்த மழை நேரங்களில் வனவிலங்குகள் அந்த அடர்ந்த வனப்பகுதிகளை விட்டு வெளியே வரக்கூடிய சூழல் இருக்கும் என்பதால் தற்போது அந்த அதாவது வெள்ளத்தின் போது அந்த முழுமையாக அந்த தடுப்புகள் அனைத்துமே வந்து அழித்து செல்லப்பட்டது. மேலும் வனவிலங்குகள் நடமாட்டம் கருத்தில் கொண்டு மறு உத்தரவு வரும் வரை அந்த பழைய குற்றாலம் வந்து முக்கியமாக சுற்றுலா பயணிகள் அங்கு சென்று குளிப்பதற்கு வந்து தடை என்பது நீடித்து வருகிறது. மேலும் ஐந்தருவி மற்றும் புலியருவி, சிற்றருவி உள்ளிட்ட அருவிகள் மட்டும் தற்போது குளிப்பதற்கு அனுமதி என்பது வழங்கப்பட்டு உள்ளது. மேலும் மேலருவியை பொறுத்த மட்டும் வந்து அந்த தடுப்புகள், பேரிகார்டு, சுற்றுலா பயணிகள் நடந்து செல்லும் தரை ஓடுகள் மற்றும் பெண்கள் உடைமாட்டம் அறை உள்ளிட்ட முக்கியமாக அந்த பகுதி முழுமையாக சேதமடைந்துள்ளதால் தற்போது அந்த சீரமைக்கும் பணி என்பது அந்த பேரூராட்சி பணியாளர்கள் வந்து தற்போது ஆயத்தமாக இருந்து வருகின்றனர். இதனால் வந்து இங்கேயும் அந்த பராமரிப்பு பணிகள் முடிந்த பிறகுதான் அந்த பகுதியில் வந்து சுற்றுலா பயணி குளிப்பதற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என மாவட்ட நிர்வாக சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வந்து நேற்று மாலை முதல் தற்போது இன்று அதிகாலை வரை வந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலும் மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளில் வந்து அவ்வப்போது விட்டு விட்டு சாரல் மழை என்பது பெய்து வருகிறது. அதிகப்படியான மழை பெய்யும் போது அந்த இப்ப ஐந்தருவி மற்றும் புலியருவி சிற்றருவியில் அதிகமான மழை வந்தாலும் கூட அங்கே குளிப்பதற்கு தடை என்பது நீடிக்கப்பட என்று மாவட்ட நிர்வாக சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது மேனருவி மற்றும் பழைய குற்றாலத்தில் வந்து 9வது நாளாக இன்று வரை சுற்றுலா பயணி குளிப்பதற்கு தடை என்பது நீடித்து வருகிறது. மோகன்.
பழைய குற்றாலம் மற்றும் மெயின் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க 9வது நாளாக தடை விதிக்கப்பட்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜன்.